அனைவருக்கும் வணக்கம். Welcome to Divineroutine YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களுடைய சேர்க்கையை ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் கொண்டு வந்து நம்ம பரிகாரம் மேற்கொள்ளணும், இதனால எப்படி நம்ம வீட்டில் செல்வமழையானது பொழியும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் அனைத்தையுமே உடனுக்குடனே பார்த்து எல்லா தகவல்களையுமே சரிவர தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல செயல்பட முடியும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். பதினாறு செல்வங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா சந்தோஷத்திற்கு என்ன அளவுங்கிறத நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி அந்த செல்வமழையானது நம்ம வீடுகளில் பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களுடைய சேர்க்கையை நம்ம கொண்டு வந்து ஒரு குறித்த நாள்ல நம்ம பரிகாரம் மேற்கொண்டோம் அப்படின்னாலே கட்டாயம் அதனால அளவில்லா பலன்களானது கிடைக்கப்பெறும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் கட்டாயம் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, தங்கம் சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க, இல்ல அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுப்பதற்குண்டான வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை மேற்கொண்டா கை மேல பலன் காத்துட்டு இருக்கு. இரண்டாவதா, கடன் சுமை தீர்வதற்குண்டான வழி ஏதாவது கிடைக்குமா, கடன் தீர்றதுக்குண்டான பணவரவு அதிகரிக்க நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பரிகாரம் கண்டிப்பா கை கொடுக்கும். மூன்றாவதா, வீட்டுல சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி இது எல்லாமே நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் கை மேல பலன் காத்துட்டு இருக்கு. இப்படி இந்த பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த செல்வம் நம்ம வீட்டுல நிறையுதோ இல்லையோ, அந்த பதினாறு செல்வங்கள் வீடுகளில் நிறைவதற்குண்டான ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு விதமான சந்தோஷம் உங்க மனதுல தொற்றி கொண்டிருக்கும். அப்படி அந்த சந்தோஷத்தோடு இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த செய்யுங்க. இதுக்கு முக்கிய தேவை பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் இப்ப நமக்கு கோல்டு கலர்ல வருது பாத்தீங்களா, அந்த நாணயத்தை வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த மஞ்சள் அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளம். இந்த மங்களகரமான விஷயம் நம்ம செய்யும் பொழுது அந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய அந்த பொன் நிறத்துல இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நாணயத்தை நீங்க எங்க வைத்திருந்தாலும் சரி, பர்ஸில் இருந்தாலோ இல்லை பணப்பெட்டியிலிருந்து நீங்க எடுத்தாலோ இல்லை நீங்க சில்லறைக்கு மாற்றி நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலோ அப்படியே பயன்படுத்தக்கூடாது. முதல்ல அதை சுத்தமான தண்ணியில கழுவுங்க. கழுவிட்டு பன்னீர் இருக்கு பாத்தீங்களா, சுத்தமான பன்னீர் நமக்கு விற்கிறாங்க இல்லைங்களா, அதை வாங்கிட்டு ஒரு காட்டன் துணியில நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நாணயத்தை நீங்க பூசி விடுவது அப்படிங்கறத செய்திடலாம். நல்லா தொடச்ச மாதிரி நீங்க எடுத்துருங்க. ஏன்னா இந்த நாணயம் நமக்கு பல விதங்களையும் செல்வங்களை ஈர்க்க போகுது அப்படிங்கிறதால நல்லா நம்ம வாசனை உள்ளதா மாத்திக்கணும். அதனாலதான் இந்த பன்னீரை தேர்வு செய்து சொல்றேன். இது எல்லாம் எப்ப செய்யணும், இந்த விஷயங்கள் எல்லாமே பரிகாரம் எல்லாமே எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று புதன்கிழமை நாட்களில் செய்யலாம். புதன்கிழமை நாளில் வரக்கூடிய புதன் ஹோரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த புதன்கிழமை நாளில் வரக்கூடிய புதன் ஹோரை நேரம். இந்த புதன்கிழமை அப்படிங்கும் பொழுது வளர்பிறை புதன் இல்லை தேய்பிறை புதன் அந்த கணக்கெல்லாம் கிடையாது, என்னைக்கு வேணாலுமே செய்யலாம். இப்போ புதன்கிழமை நாள் ஒத்து வரலை அப்படின்னு சொல்றவங்க வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் செய்துக்கோங்க. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று சுக்கிரஹோரை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்வு செய்து செஞ்சுக்கலாம். இப்போ ஒருவேளை இந்த கிழமைகள் எதுவுமே ஒத்து வரல அப்படின்னு சொல்றவங்க திதிகளில் pournami திதி வருது பாருங்க. அந்த pournami எந்த மாதத்துல வரக்கூடிய pournami யா இருந்தாலும் சரி, அந்த pournami திதி நாட்கள்ல நம்ம இந்த பரிகாரம் மேற்கொண்டோம் அப்படின்னாலே கட்டாயம் கை மேல பலன் இருக்கு. இப்போ இந்த மூன்று நாட்கள் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, எந்த நாள் வேணாலும் செய்யலாம். ஒரே ஒரு தடவை உங்களுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை இந்த பரிகாரத்தை செய்துட்டாலே போதும், கட்டாயமா நல்ல மாற்றங்கள் தேடி வரும். அந்த பதினாறு செல்வங்களும் வீடுகளை நிறைவதற்குண்டான அற்புத வாய்ப்புகளும் தேடி வரும்.
இப்போ
நாள் நேரம் எல்லாமே சொல்லியாச்சு. இந்த பரிகாரம் எப்படி செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன ஐந்து ரூபாய் நாணயத்தை தயார்படுத்திக்கோங்க. இது கூட பச்சை நிற வஸ்திரம் இருக்கு பாத்தீங்களா. ஒன்று பச்சை நிற வஸ்திரம் கிடைக்குது அப்படின்னா, இப்போ புதன்கிழமை நாளா பார்த்து தேர்வு செய்றீங்க அப்படின்னாக்கா பச்சை நிற வஸ்திரம் பயன்படுத்துங்க. இல்லை ஒருவேளை வெள்ளிக்கிழமை நாளோ இல்லை pournami திதி அன்னைக்கோ செய்யலாங்கிறத முடிவு பண்ணிட்டா வெள்ளை நிற வஸ்திரம் பயன்படுத்திக்கோங்க. எந்த கிழமையா இருந்தாலும் சரி, இல்லை எந்த நாளை நீங்க தேர்வு செஞ்சாலும் சரி, அதுக்கு ஏற்றாற் போல அந்த நாளுக்குண்டான நிறத்துக்கு ஏற்றாற் போல நீங்க செயல்பட்டா மட்டும்தான் இந்த குறிப்பிட்ட பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். புதன்கிழமைனா பச்சை நிற வஸ்திரம், வெள்ளிக்கிழமை இல்லைன்னா pournami அப்படின்னாக்கா வெள்ளை நிற வஸ்திரம். புதுசா நீங்க வாங்கி தான் செய்யணும். வேற எந்த பரிகாரத்துக்கும் நீங்க பயன்படுத்தினது இல்லை வீட்டில் நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கட்டாயம் எடுத்து செய்யாதீங்க. எத்தனையோ செலவோ செய்யறோம், அந்த செலவோட செலவா இந்த குறிப்பிட்ட வஸ்திரத்தையும் வாங்கிட்டு பரிகாரம் செய்யுங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, பச்சை நிற வஸ்திரமா இருந்தாலும் சரி வெள்ளை நிற வஸ்திரமா இருந்தாலும் சரி, அந்த புது வஸ்திரத்துல நான் குறித்த நேரம் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, அந்த நேரத்துல ஐந்து ரூபாய் நாணயத்தை முதல்ல வச்சுட்டு அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த வஸ்திரத்தினுடைய நிறம் மட்டும்தான் மாறுது, கிழமையின் ஏற்றாற் போல நிறம் மட்டும்தான் மாறுது. ஆனா கூட சேர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மா ஸ்டாண்டர்டா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான். அதனால அந்த வஸ்திரத்துக்கு மேல முதல்ல அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சிருங்க. இது கூட கட்டி பெருங்காயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டி பெருங்காயத்தை கட்டாயம் வைக்கணும். கட்டி பெருங்காயம் மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற தூள் பெருங்காயம் வேற எதுவும் பயன்படுத்தாதீங்க. கட்டி பெருங்காயத்தை புதுசா வாங்கிட்டு கொஞ்சமா உடைச்சிட்டு இந்த பச்சை கற்பூரத்தோடையும் ஐந்து ரூபாய் நாணயத்தோடையும் சேர்த்துட்டு இந்த வஸ்திரத்துல ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிடுங்க. சொன்ன நேரத்துல சொன்ன கிழமையில அந்த நிறத்துக்கு ஏற்றாற் போல, அந்த கிழமைக்குண்டான நிறத்துக்கு ஏற்றாற் போல வஸ்திரத்தை தேர்வு செய்து சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்துட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு அதை மூடின மாதிரி இடது கையை மேல வச்சுட்டு நீங்க என்ன எண்ணத்தோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ, பதினாறு செல்வம் நிறையணும் அப்படிங்கிறதுக்கு செய்தாலோ, இல்ல தங்கம் சேரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரம் மேற்கொண்டாலோ, இல்ல சந்தோஷம் மகிழ்ச்சி இது எல்லாமே வீட்டுல நிறைந்திருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த பரிகாரம் மேற்கொண்டாலும் சரி, அந்த நோக்கத்தினுடைய நினைவா நீங்க இருந்து ஒரு ஐந்து நிமிடம் தியான நிலைக்கு போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய பெயரை சொல்லுங்க. குலதெய்வமா இருக்கலாம், இல்ல இஷ்ட தெய்வமா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய பெயரை சொல்லுங்க.
சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த முடிச்ச அப்படியே வீட்டில் பூஜை அறையில் ஒரு கிண்ணத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்திடணும். கிண்ணமோ தட்டோ உங்களுடைய விருப்பம். ஆனால் கண்டிப்பாக தரையில் வைக்கக்கூடாது. கிண்ணத்துக்கு மேலேயோ தட்டுக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. நிறைய நாட்கள் நீங்கள் எத்தனையோ நாட்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லி வழிபட்டிருப்பீங்க. அதுக்கு ஒரு சில நேரங்களில் தீர்வு கிடைச்சிருக்கும், ஒரு சில நேரங்களில் தீர்வு கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இந்த ஒரு பரிகாரம் குறித்த நாள் கிழமை பார்த்து செய்கிறோம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும். இதை வச்சுட்டு நீங்கள் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். தினம் தினம் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுங்க, வழிபாடு செய்யுங்க, சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் இது எல்லாமே சொல்லுங்க. கட்டாயம் இந்த பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வரக்கூடிய காரணத்தாலையும் நம்ம சொல்லக்கூடிய மந்திர உச்சாரணங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய காரணத்தாலையும் பணம் வீடுகளில் மலை போல சேரும். பதினாறு செல்வங்களும் வீடுகளில் நிறைவதற்குண்டான அருள்மலையை தெய்வங்கள் சேர்ந்தே வழங்குவாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையுமே எப்போ மாற்றணும், இல்லை எத்தனை நாளைக்கு அப்புறமா நம்ம இடத்துக்கு அப்புறப்படுத்தணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். எப்பயுமே நீங்க மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு வருட காலம் வரைக்குமே அப்படியே இருக்கலாம். ஒருவேளை அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க நல்ல மாற்றத்தை சந்திச்சு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சரிவை நோக்கி போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதே மாதிரி முதல் முதல்ல நீங்க எப்படி செஞ்சீங்களோ அந்த கிழமை நாள் எல்லாமே பார்த்து எப்படி இந்த பரிகாரத்தை செய்தீங்களோ அதே முறையை பின்பற்றி மறுபடியும் செய்யுங்க. அப்ப அந்த பழைய பொருட்கள் எல்லாத்தையுமே ஓடுற தண்ணியில நீர்நிலைகள்ல விட்டுறலாம், இல்ல கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. இதர பொருட்கள் வஸ்திரம் எல்லாத்தையுமே நீர்நிலைகள்லையும் கால்படாத இடத்துலையும் போட்டுட்டு மறுபடியும் இந்த பரிகாரம் செய்யுங்க. நீங்க சரிவுல இருந்தா கூட தூக்கி நிறுத்தக்கூடிய தன்மை இந்த பொருட்களுக்கு உண்டு. அதுவும் நாள் கிழமை பார்த்து செய்யக்கூடிய காரணத்தால கை மேல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த தலைப்பு கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதா அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.